அதை வெளிப்படைத்தன்மையாக இன்றைக்கு சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் தெரிவிச்சிருக்கார். வெளிப்படையாக தெரிவிச்சிட்டார். இவர்கள் தான் நாடகம் ஆடுறாங்க, திமுக பாரதிய ஜனதா நாடகம் ஆடுறாங்க. அந்த நாடகத்தை வெளியிலே கொண்டு வந்தது திரைப்பட நடிகர், அவருக்கு நன்றி சொல்லலாம்.
Taste Daily. Taste the Daily.
இங்கே இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பொறுப்பேற்றதிலிருந்து இதுவரை தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசிடமிருந்து எந்த ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்தாரா? எதுவுமே கொண்டாடல. ஒரு பொது திட்டம் கூட கொண்டாடல. தேர்தல் நேரத்தில் பிரச்சாரத்தில் சொன்னார் கோயம்புத்தூர்ல, பாரதிய ஜனதா மத்தியிலே ஆட்சி அமைந்த உடனே 500 நாள்ல 100 திட்டத்தை கொண்டாடினார். இப்போ எத்தனை திட்டத்தை கொண்டாந்துருக்கிறார்? பூரா பொய், பேச பூரா பொய். இன்னைக்கு மைக் கிடைச்சா போதும், எந்த அளவுக்கு பொய் பேசணுமோ அந்த அளவுக்கு பொய் பேசுகின்ற ஒருவர் தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் நிறைய திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். 10 ஆண்டு காலத்தில் தமிழகம் வளர்ச்சி பெற்றிருக்குது. கல்வியிலே மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவிலேயே 2030 உயர்கல்வி அடைய வேண்டிய இலக்கை 2019 நாங்கள் அடைஞ்சிருக்கிறோம். இது சாதனை இல்லைவா? மருத்துவத்துறையிலே சாதனை, கல்வியிலே சாதனை. இன்றைக்கு அவருடைய மத்திய அமைச்சரே நாடாளுமன்றத்தில் சொல்லியிருக்காரு, இந்தியாவிலேயே தார் சாலை அதிக நீளமுள்ள மாநிலம் தமிழ்நாடு என்று அதிமுக ஆட்சி இருக்கும்போது சொல்லியிருக்காரு. துறை துறை வாரியாக சாதனை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதோட பல்வேறு துறைகளில் அதிமுக ஆட்சி இருக்கும்போது தேசிய விருதுகளை பெற்றுக்கிறோம். இன்னைக்கு உள்ளாட்சியில் மட்டும் 140 விருதுகளை பெற்றுக்கிறோம். சமூகத்துறையில் விருது, போக்குவரத்து துறையில் விருது, மின்சாரத்துறையில் விருது, சமூகத்துறையில விருது, இப்படி பல துறையில தேசிய விருதுகளை பெற்று திறம்பட ஆட்சி செய்த அரசாங்கம் என்ற நற்பெயரை பெற்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். நம்முடைய சேலம் மாவட்டத்தில் எவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம். இன்னைக்கு கால்நடை பூங்கா இன்னைக்கு பூட்டி கிடக்குது, இன்னும் திறக்கல. பலமுறை சொன்ன இது நிறைவேற்றல. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அதிமுக ஆட்சி தான் கொண்டாந்தோம். மத்திய அரசு நிதி கிடையாது, முழுக்க முழுக்க மாநில அரசாங்கத்துடைய நிதி. இன்னைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை 2019 நானும் அடிக்கல் நாட்டும் போது கூட இருந்த பிரைம் மினிஸ்டரோட, இன்ன வரைக்கும் அந்த திட்டம் துவங்கலை. இதுக்கு ஏதாவது வழி இருக்குன்னு சொன்னால் எதுவும் கிடையாது. இது மத்திய அரசாங்கத்துடைய திட்டம் தானே. நீங்கள் மாநிலத்தில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தலைவர்கள் மத்தியிலே சொல்லி அதை வேகமாக விரைவாக அந்த பணியை முடித்து அதை நிறைவேற்றிக்கலாமே. இதே அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது நான் முதலமைச்சர் அந்த காலகட்டத்தில் மத்திய அரசிலிருந்து 11 மருத்துவக் கல்லூரி பெற்றோம். அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையோட கொண்டு வரதுக்கு நாங்கள் கோரிக்கை வச்சா அதை நாங்கள் நிறைவேற்றினோம். ஒரே ஆண்டில் 11 மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தோம் மருத்துவமனையோட. நாமக்கல்ல நான் இருக்கும்போதே ஒரே ஆண்டில் கட்டி முடிச்சு நான் ஒரு பகுதி திறந்தேன். இது அதிமுக சாதனை. வேண்டுமென்றே திட்டமிட்டு அதிமுகவை குறை சொல்வதை விட்டுவிட வேண்டும்.
சார், நேற்று
சொல்லு.
சார், இப்ப
சென்னையில நடந்த விழாவில் ராஜ்நாத் சிங் வந்து அரை மணி நேரம் கலைஞரை பற்றி புகழ்ந்து பேசியதாகவும், அது அவர் வந்து ராஜ்நாத் சிங்கா பேசியிருக்க மாட்டாரு, மேலிடம் உத்தரவிட்டிருக்குன்னு rajinikanth பேசுறாரு. யார் மேலிடம் இப்ப கலைஞரை பத்தி புகழ்ந்து ராஜ்நாத் சிங்கை பேச சொன்னது யாரு? இதுல என்ன பாக்குறீங்க?
இதெல்லாம் அவர்கள் கேட்டால் தாங்க தெரியும், என்ன கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்? அது யார் உத்தரவு போட்டால் யார் வந்து பேசுகிறாங்க என்று நாட்டு மக்கள் அனைவருக்கும் அறிவார்கள். அதை வெளிப்படைத்தன்மையாக இன்றைக்கு சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் தெரிவிச்சிருக்கார், வெளிப்படையாக தெரிவிச்சிட்டார். இவர்கள் தான் நாடகம் ஆடுறாங்க, திமுக பாரதிய ஜனதா தான் நாடகம் ஆடுறாங்க. அந்த நாடகத்தை வெளியிலே கொண்டு வந்தது திரைப்பட நடிகர், அவருக்கு நன்றி சொல்லலாம்.
அந்த நாடகம் என்ன நினைக்கிறீங்க சார்? கூட்டணிக்கு நச்சாரன்னு சொன்னீங்க.
அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இன்றைக்கு வெளியில் பார்த்தா எதிரி மாதிரி இருக்குது தோற்றம் அளிக்கிறாங்க. திமுகவும் பாரதிய ஜனதாவும் எதிரி மாதிரி தோற்றம், ஆனால் உள்ள உறவு வச்சிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு இந்த விடியா திமுக அரசு திரு ஸ்டாலின் அரசாங்கத்தின் மீது 3 முறை மேதக ஆளுநர்கிட்ட போய் ஊழல் பட்டியல் கொடுத்தீங்க, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இது வரைக்கும் எதுவுமே இல்லையே.
சட்டமன்றத்துல எதிர்கட்சி அந்தஸ்தை கொடுத்ததே bjp கூட்டணி தான் அப்படின்னு சொல்லி எல்முருகன் சொல்லியிருக்காரு.
இந்தியாவும் வேடிக்கையாகவும் இருக்குது. என்ன பண்றது? இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 1998 இன்றைக்கு 4 நாடாளுமன்ற உறுப்பினர்களை அதிமுக மூலம் தான் அவர் பெற்றாங்க. இப்பொழுதும் அதிமுக கூட்டணி வைக்கிற காரணத்தினால தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் 4 பேர் தேர்ந்தெடுக்கான்னு நினச்சிருக்கிறாங்க, 4 பேர் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இதே நிலை 2019 நாடாளுமன்ற தேர்தலோட 22 சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தது. அப்பொழுது நாடாளுமன்ற தேர்தலையும் திமுக போட்டியிட்டது. 2022 22 சட்டமன்ற இடைத்தேர்தலையும் அதிமுக போட்டியிட்டது. ஒரு இடத்துல அதிமுக நாடாளுமன்றத்தை வென்றது. ஆனால் 9 இடத்துல சட்டமன்ற இடைத்தேர்தல் நாங்கள் வென்றோம். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா நிலக்கோட்டையில் உதாரணத்துக்கு திண்டுக்கல்ல நாடாளுமன்ற போட்டிடுறாரு, நிலக்கோட்டையிலையும் திமுக வேட்பாளர் போட்டிடுறாரு எம்எல்ஏல. அதை நிலக்கோட்டையில் அதிமுக வெற்றி பெறுது 23,000 ஓட்டில் சுமார். அதுலேயே நாடாளுமன்றத்துக்கு பார்க்கும்போது அவர் கூடுதலான வாக்கு வாங்கியிருக்கார் திமுக வேட்பாளர். ஆக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரி வாக்களிக்கிறாங்க, சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரி வாக்களிக்கிறாங்க. இதே நிலை பாருங்க, 2019 ஒரே ஒரு இடம் தான் நாங்கள் வெற்றி பெற்றோம், இதே கூட்டணி. பிறகு தேமுதிக கூட்டணியில் இல்லை. 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது நாங்கள் 75 இடத்துல வெற்றி பெற்றோம். அதிமுக தமிழகத்தில் ஆள வேண்டும் என்பதற்காக 75 இடங்கள் கூட்டணி கொடுத்தாங்க. அதே மத்தியில் 2019 ஆட்சி வரும்னு சொல்லி அப்போ இருந்தது, அப்போ ஒரு இடம் தானே கொடுத்தாங்க. அப்போ மக்கள் யாருடைய ஆட்சி விரும்புகிறாங்கன்னு நீங்களே புரிஞ்சுங்க.
இப்போ நடிகர் விஜய் வந்து அந்த கொடியை அறிமுகப்படுத்திருக்காரு.
சொல்லுங்க.
அந்த அந்த இதுல பாத்தீங்கன்னா இப்போ அவங்க ஒரு பாடல் வெளியிட்டிருக்காங்க. அந்த மூன்று எழுத்து மந்திரம் திரும்ப ஒலிக்க போகுது அப்படிங்கிறாங்க.
அவங்க கட்சி பாடல்களையும் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் குறிப்பிட்டு பேசுறாங்க. இப்போ உங்க தலைவர்கள் வந்து மற்றவர்கள் சொந்தம் கொண்டாடுறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆகவே எங்களுடைய தலைவருக்கு கிடைத்த பெருமையாக நான் கருதுகிறேன். ஆகவே ஒரு கட்சியுடைய தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக எங்களுடைய தலைவர் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே அந்த கட்சி யாராலையும் அழிக்க முடியல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களை குறிப்பிட்டால்தான் தங்களுடைய கட்சி நடத்த முடியும், கட்சி தொடங்க முடியும் என்ற நிலையில அவர்கள் தெரிவித்திருக்கலாம். அப்படிதான் நான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் அந்த கருத்தை அவர் தெரிவிச்சிருக்கலாம்.
எதிர்காலத்துல உங்களோட கூட்டணிக்கு வாய்ப்பு?
இன்னும் அவர்கள் வந்து இன்னும் முழுமையாக வரவே இல்லை. இதை கூட்டணி அமையுமா அமையாது என்பதெல்லாம் தேர்தல் நேரத்தில் முடிவு செய்ய வேண்டியது.
சார், ஆளுநர்களுடைய பதவிக்காலம் ஜூலை 31 முடிஞ்சிருச்சு. ஆனா அவருக்கு நீட்டிப்பும் செய்யல, புதிய ஆளுநரை அறிவிக்கவில்லை. இப்ப அவருடைய செயல்பாடுகள் எப்படி ஏத்துக்க முடியுமா, ஏத்துக்க கூடியதா?
இதையெல்லாம் நீங்கள் வந்து இவர்கிட்ட தான் கேட்க முடியும். எங்க நம்முடைய ஜனாதிபதிகிட்ட தான் கேட்கணும். ஜனாதிபதி தான் மேதகு ஆளுநரை நியமிக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது மத்திய அரசு பரிந்துரை செய்தியின் அடிப்படையில். அதில் அவருடைய கேட்க வேண்டிய கேள்வி என்னிடத்துல கேட்டால் எனக்கு என்ன தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்ல சார், ஆளுநருக்கு எதிர்ப்பு.
தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே வர்றாரு சார்.
அதாங்க, ஆளுநருடைய பதவி நியமிப்பது மத்திய அரசாங்கமும் அங்கே மேதகு நம்ம குடியரசுத் தலைவரும் தான். அவர்கள்ட்ட தான் அந்த கேள்வி கேட்கணும். என்ன காரணம், ஏது காரணம், எந்த அடிப்படையில் அவர் நீடிக்கிறார் என்பதையெல்லாம் அவரிடத்தில் விளக்கம் கேட்டால் அவர்கள் சரியான விளக்கத்தை கொடுப்பார்கள்.
சார், தமிழக போலீஸ்ல நேர்மையான அதிகாரிகள் தொடர்ந்து ஓரம் கட்டப்படுறாங்க. அது எந்த ஆட்சி அந்த ஆட்சின்னு இல்லாம இதுக்கு சார் என்ன சார் சொல்றீங்க?
எங்களுடைய ஆட்சியில் அப்படியெல்லாம் நேர்மையான இல்லை, ஓரம் கட்டவே இல்லையே. நேர்மையான ஆட்சி, நேர்மையான அதிகாரிகளுக்கு எப்பொழுதும் நான் மதிப்பு கொடுத்துட்டு இருக்கோம்.
Taste Daily. Taste the Daily.